நமஸ்காரம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். 22/1/2024 ஒரு விசேஷமான நாள். நமக்கெல்லாம் தெரியும், இது ராமனுடைய ஸ்ரீ அயோத்தி குழந்தை ஸ்ரீ ராமனுடைய பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள். இந்த பிராண பிரதிஷ்டைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து அதை முன்னெடுத்து அதை செய்து முடித்தது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். சரி சார், இது அவர் தான் முடித்தார். ஆனால் இதில் அவர் அரசியல் செய்கிறாரா? இப்போ இந்த அயோத்தி ராமர் கோவிலில் அரசியல் செய்கிறது யார்? பிஜேபி தான் அரசியல் செய்யுதா? இல்லை எல்லாருமே அரசியல் செய்கிறாங்களா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், வாழ்க்கை அப்படின்னு நம்ம வாழ ஆரம்பித்தாலே அதில் அரசியல் இன்க்ளூடிங். ஒவ்வொரு நாளும் வீட்டிலேயே ஆரம்பிக்கிறது நம்முடைய அரசியல். நாம் செய்யக்கூடிய தந்திரங்கள், அவாய்ட் பண்ணக்கூடியது, எடுத்துக்கொள்ளக்கூடியது, இதெல்லாம் சேர்த்தது கொஞ்சம் வெளிப்படையாக 10 பேருக்கு தெரிஞ்சதுன்னா அரசியல், நமக்குள்ளேயே இருந்ததுன்னா அது வாழ்க்கை, அவ்வளோதான். ஸோ இந்த வாழ்க்கையில் அரசியல் என்பது அதுவும் பப்ளிக்காக தெரியக்கூடியது, இந்த உலகிற்கு தெரியக்கூடியதுன்னா எல்லாரும் எல்லா விதத்துலேயும். இப்போ நம்ம பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியில் பேசுகிறது இல்லையா? எவ்வளோ பேர் கம்பெனியில் பாலிட்டிக்ஸ் பேசுகிறாங்க இல்லையா? எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது அரசியல். சரி, இப்போ நம்ம இந்த பிராண பிரதிஷ்டை அயோத்தியினுடைய ராமர் கோயிலுக்கு வருவோம். அதாவது 1528க்கு முன்னாடி அந்த இடத்துல ராமர் கோவில் இருந்தது அப்படிங்கிறத 5 ஜட்ஜு உறுதி செய்ய அவர்களால் உறுதி செய்யப்பட்டது. அகழ்வாராய்ச்சியும் அதற்கு முன்னாடி ராமர் கோயில் இருந்தது, அதை இடித்துவிட்டு அதன் மேலே பானிப்பட்டு போருக்கு பிறகு பாபரால் ஒரு மசூதி கட்டப்பட்டது. சரி சார், மசூதி கட்டப்பட்டது, அதில் தொழுகை நடக்கிறதானா? இல்லை. அது மசூதி தொழுகை நடக்கும் இடமாகவும் இல்லை, அதுவும் இடிந்து சிதிலமடைந்ததாக இருக்கு. அப்படின்னா முதல்ல அது நம்மளுக்குடையது தானே. இதற்காக பாடுபட்டவர்கள் பலர். அந்த காலத்திலேருந்து இந்தியன் ஹிந்துக்களும் முகமதியர்களும் நிறைய பாடுபட்டிருக்காங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் 2 பேரும் இணைந்து, சரி இது 1500க்கு முன்னாடி உங்கள் கோயிலாக தான் இருந்தது, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாபு ராம் சரண் தாஸும் அமீர் அலி அப்படின்னு 2 பேரும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவது போல் வந்தபோது இதை பார்த்த ஆங்கிலேயர்கள், இவர்கள் இருவரும் ஒன்றாகிவிட்டால் நாம் இங்கே ஒன்றும் அரசியல் நடத்த முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் எதையோ பழி போட்டு இரண்டு பேரையும் தூக்கிலிட்டார்கள். அந்த தூக்கிலிட்டது ஒரு புளிய மரத்தில். அங்கே அரசியல் ஆரம்பிச்சுதான். அதை செய்தவர்கள் யார்? ஆங்கிலேயர்கள். அந்த புளிய மரத்தையும் அவங்க விட்டு வைக்கல. ஏன்னா அதுக்கப்புறம் வழி வழியாக வந்தவர்கள் இவர்கள் இருவரையும் தெய்வமாக கொண்டாட ஆரம்பிக்கிறவனே அந்த புளிய மரத்தையும் அழிச்சாங்க. இப்படியாக ஆரம்பித்தது அந்த ராமர் கோவிலுடைய அரசியல். இதற்கப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பல பேர் இதற்காக போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்து பல சந்தர்ப்பங்களில் அதை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற போது கடைசியில் சரி இரண்டு பேருக்கும் வேறுபடியாக ஒப்பந்தம் வரலாம்னு நினைக்கிற போது ஒப்பந்தம் வர முடியாமல் அது வந்து கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டில் இந்த கோர்ட்டுக்கு போன போது அதற்கு தீர்ப்பு எழுத வேண்டி கடைசியில் தீர்ப்பு எழுதினாங்க. தீர்ப்பு எழுதிச்சு இதில் அரசியல் எங்கேயும் கலக்கக்கூடாது, இதற்குன்னு ஒரு ட்ரஸ்ட் ஏற்பாடு பண்ணி அந்த ட்ரஸ்ட்டு தான் முன்னெடுக்கணும் அப்படின்னு தீர்த்த க்ஷேத்திர ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த தீர்த்த க்ஷேத்திர ட்ரஸ்ட் அதன் முன்னெடுப்பில் அன்னைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் அடிக்கல் நாட்டு விழா யார் பண்ணணும் அப்படின்னா 5/8/2019 நம்முடைய பாரத பிரதமராக இருந்த, அப்பொழுதும் பாரத பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள், இப்பயும் அவர் தான் இருக்கார், கிட்டத்தட்ட 10 வருஷமாக இருந்திருக்கார். அவர் தான் அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார். ஏன்னா அதிகமாக பாடுபட்டது இந்த கோவில் வர வேண்டும் என்று அதிகமாக பாடுபட்டது இந்த பிஜேபி, அதை எதிர்த்து வழக்கு போட்டது காங்கிரஸ். ஸோ இப்போ யார் இதில் அரசியல் பண்ணுறாங்க? அன்றையிலிருந்து இரண்டு பேரும் அரசியல் பண்ணுகிறார்கள். சரியா? ஏன்னா காங்கிரஸ் நிறைய வழக்கு போட்டது, அதிகமாக அப்போசிஷன் பார்ட்டியாக இருந்ததே காங்கிரஸ் தான். அப்போ அவர்களுக்கு யாருக்கு சாதகமாக அவர்கள் இருக்கிறார்கள் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. சரியா? அதற்கு அப்புறமாக இந்த ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ட்ரஸ்ட்டு முன்னெடுத்து கோவிலை கட்டி கொண்டது. அதற்காக மணி கலெக்ட் பண்ணாங்க. பணம் வெவ்வேறு இடத்திலிருந்து வரவழைத்து அந்த பணத்தை வசூல் செய்து அந்த வசூல் செய்த பணத்தின் மூலியமாக நாம் இந்த கோவிலை கட்டிருக்கோம். அதாவது இந்துக்களாகிய நாம் எல்லோரும் சேர்ந்து இணைந்து இந்த கோவிலை உருவாக்கி இருக்கிறோம். நம்ம ஊரில் ஒரு விசேஷம் நடக்கிறது அப்படின்னா ஊர் பெரிய மனிதரை கூப்பிட்டு அந்த விசேஷத்துக்கு கௌரவப்படுத்துவோம், அதை விசேஷத்தை நடத்தி கொடுக்குமாறு அவர்களை வேண்டுவோம். இதுதானே முறை.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கிறது அப்படின்னா நம்ம வீட்டு மூதாதையர்கள் அப்போ இருக்கக்கூடியவர்கள் இப்போ இருக்கக்கூடியவர்களே மூத்தவர்களாக கூட்டு அவர்களை முன்னிறுத்தி அந்த விசேஷத்தை நம்ம நடத்துவோம். அதே மாதிரி இதற்காக பாடுபட்ட திரு நரேந்திர மோடி அவர்கள் முன்னின்று நிறுத்தி இந்த விசேஷத்தை பூர்த்தி செய்து கொடுக்குமாறு இந்த ட்ரஸ்ட் வேண்டிக் கொண்டது. எப்பயுமே ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அப்போ இருக்கக்கூடிய அன்று இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய தயவு நிச்சயமாக வேண்டும். அது நம்ம கண்கூட பார்க்கறது எல்லா இடத்துலையும். சரி, இதை எடுத்து முன்னின்று நடத்துறது பிஜேபி. ஸோ அதனால பிஜேபிக்கு ஒரு லாபம். அதை ஒரு பெரிய விமர்சையாக, இது சாதாரண விஷயம், இந்துக்களுக்கான விஷயம், பல இந்துக்கள் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இதை புறக்கணித்தன. ஏன் புறக்கணித்தன? இந்துக்களை புறக்கணித்தால் மற்றவர்களுடைய ஓட்டு வரும் அப்படின்ற அரசியல் நோக்கத்தோடு தானே புறக்கணித்தன. அப்போ யார் அரசியல் பண்றாங்க? அதில் சாதாரணமாக வந்து கலந்து கொண்டு சென்று விட்டால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நான் ஒரு இந்து, ஆனால் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்? நியாயமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. இதில் யார் அரசியல் பண்ணுறா அப்படின்றது. இப்போ ஒருத்தர் அரசியல் பண்ணச்சு இன்னொருத்தர் அரசியல் பண்ணாமல் விடுவாரா? சரி, இப்போ நரேந்திர மோடி அரசியல் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். அரசியல் பண்ணியிருந்தாருன்னா அவரை அழைச்சிருக்காங்க, அவர் முன்னின்று நடத்தணும்னா நேர 22ஆம் தேதி கார்த்தால கிளம்பி வர அந்த கும்பாபிஷேகமோ பிராண பிரதிஷ்டையோ, அது வேற ஒரு சர்ச்சை இருக்குது. கும்பாபிஷேகமா பிராண பிரதிஷ்டையா, அது வந்து இன்னும் மண்டபங்கள் கட்டலையா, கலசம் வைக்க, இதெல்லாம் பலவிதமான சர்ச்சைகள் வேற காணொலியில் பார்ப்போம். அந்த இடத்துல இவர்களை கூட்டு, அதாவது நரேந்திர மோடியை கூட்டு அதை முன்னின்று நடத்தி சொன்னதுக்காக நீ கார்த்தால வரலாம், முன்னின்று நடத்தி கொடுக்கலாம், போயிருக்கலாமே. அவர் அந்த மாதிரி செய்யவில்லை. அவர் அரசியல் செய்வதாக இருந்தால் அதை செய்திருக்கலாம். ஆனால் அவர் அரசியல் செய்யவில்லை. தான் ராமனுக்காக இதை செய்கிறோம். இது ஒரு பெரிய சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்கு. அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது அப்படின்னு அவ்வை சொன்னது போல ஒரு பெரிய பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பிறவியை நாம் எடுத்து எந்த மதமாக இருந்தாலும் அதற்கு நாம் வந்து பரிபூர்ணமாக இருக்கணும். அந்த மதத்திற்கு நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். அதை செய்து காட்டியவர் நரேந்திர மோடி. நான் இந்துவாக பிறந்தேன், எனக்கு ராமரையும் பிடிக்கும், சிவனையும் பிடிக்கும், ஆஞ்சநேயரையும் பிடிக்கும், முருகனையும் பிடிக்கும், லக்ஷ்மியையும் பிடிக்கும், சீதையையும் பிடிக்கும், காளியையும் பிடிக்கும் என்று இந்த கும்பாபிஷேகத்திற்கு விரதம் இருந்தார். 11 நாட்கள், நமக்கு எல்லாம் தெரியும். 11 நாட்கள் வெறும் இளநீர் தீர்த்தத்தை மட்டும், நீரை மட்டும் உட்கொண்டு தரையில் படுத்து விரதம் இருந்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். என்ன எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இளநீர். இளநீர் தாங்க அன்அடல்டரேட்டட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து வேற எதுவுமே ஆகலை. இளநீருக்கு அன்அடல்டரேட்டட். மற்ற எல்லாத்துலேயும் வேறு ஏதாவது கலப்படம் இருக்குது, அதில் கலப்படமே கிடையாது. அதனால் அது கலப்படம் இல்லாத ஒன்றை அருந்தி அதன் மூலமாக தான் தூய்மையாக என்றென்றும் இருக்க வேண்டும்னு கார்த்தால 7 மணிக்கு ஆரம்பிக்கிற பிரதமர் இரவு 11 மணி வரையிலும் வெறும் அந்த நீராகாரத்தை, அந்த இளநீரை மட்டுமே உண்டு உயிர் வாழ்கிறார். எவ்வளவு பெரிய மனோதிடம் அவருக்கு வேணும், அதை பாருங்க. அடுத்தது அவர் இன்னொன்று டிசைட் பண்ணிட்டார். நம்ம ராமருக்கு, அதாவது இந்த பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு முன் ராமர் எங்கே யாத்திரை சென்றாரோ அந்த இடத்திலெல்லாம் தானும் சென்று அவரை வணங்க வேண்டும் அப்படின்னு அவர் சென்ற நாசிக்கிலிருந்து ஆரம்பித்து லபாக்ஷியில் ஆரம்பித்து குருவாயூர், ஸ்ரீரங்கம் அண்டு ராமேஸ்வரம் வந்து அந்த யாத்திரை ராமேஸ்வரத்தில் தீர்த்தமாடி அங்கிருக்கிற நீரை எடுத்துக்கொண்டு அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து அயோத்தியில் சமர்ப்பித்து ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு ஒரு மேக்னெட்டு நமக்கு தெரியும். இரும்பு எப்படி மேக்னெட்டாக மாறுறது அப்படின்னு, சாதாரண இரும்பு தான் மேக்னெட்டாக மாறுறது, சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணுற போது அந்த மாதிரி இதை பூர்த்தி செய்வதற்காக விரதம் இருந்து அதை செய்தவர். ஆனால் இதற்கு எதுவுமே பாதுபடாமல் அதற்காக ரிட்டிஷன் ஃபைல் பண்ணி அது நடக்கக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தவர் அரசியல் செய்கிறார்களா? இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பே ஆகக்கூடாது, இது எங்கேயும் மக்களை போய் சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு வாய் வழியாக உத்தரவு போட்டு ஒரு சில அரசு அதிகாரிகளுக்கு அந்த உத்தரவை செலுத்தி இதை செய்து விடாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்ட இவர்கள் அரசியல் செய்கிறார்களா? யார் அரசியல் செய்கிறார்கள் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.